வைக்கணும். வாங்க, யார் இருக்கீங்க? வாங்க, welcome. முருகா அருள் புரிக முருகா. வாங்க, welcome. வாங்க, welcome ஏசப்பா.
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அன்புமணி வழங்கும் சுரங்கம் வாழ்க வாழ்க. எங்கள் வீடு கோகுலமா? எங்கள் வீடு கோகுலம், என் மகன்தான் கண்ணன்தான். ஐயோ பாட்டே வரல ஏசப்பா. வாங்க welcome. என்னன்னு தெரியல, இப்போ தான் போட்டேன். இன்னைக்கு பூரா லைவே போடலை. போட்டவுடனே அது பாட்டுக்கு சுற்றுது. கிரு கிரு வானம் கிட்ட வந்த கில்லுமே அப்படின்னு. என்ன பண்ண? ஊரை சுற்றி பார்த்தாலும் உன்னை சுற்றி பார்க்கிறேன் அன்பே என் அன்பே. யாரு? சங்கர். சங்கரா சேகரா? தம்பி வாங்க welcome. இனிய இரவு வணக்கம். சங்கரா சேகரா சொல்லுங்க. சங்கர் தானே? அப்புறம் அந்த லைவ்ல நேற்று ஒரு லைவ்ல நம்ம பேசினோம்ல, அங்கே சங்கர் யார் அப்படின்னு கேட்டாங்களே. சங்கர் ஓகே ஓகே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க welcome. இனிய இரவு வணக்கம். வருக வருக. சங்கர் தானா? வேலை முடிஞ்சுச்சா? அக்கா சாப்பிட்டேன் குருமா குழம்பு மிச்சர் வச்சு சாப்பிட்டேன். கொஞ்சம் உடம்பு முடியலை. அப்புறம் வந்து பிள்ளைங்க வந்திருந்தாங்க. லைவே சரியாகவே போடலை. யார் லைவுக்கும் போகவும் முடியலை. நாளையிலேருந்து தான் கொஞ்சம் தொடரும். சாப்பிட்டாச்சு அக்கா. உப்புமா. ஓஹோ, உப்புமா எனக்கு பிடிக்கும் தம்பி, பிடிக்கும். வாங்க welcome. யார் ரெண்டு பேர்? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா இல்லை இந்த சிலை அழகா? பாட்டு போடணும், நல்லா இருக்கு அந்த பாட்டு.
உப்புமாவா சாப்பிட்டீங்க தம்பி? ஓஹோ! இங்கேயும் செய்யலாம்னு நினச்சேன். சோறு கொஞ்சம் இருந்துச்சு, அதை சாப்பிட்டாச்சு. ஆமாம். உடலும் உள்ளமும் நலம்தானா, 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 உடலும் உள்ளமும். சிறிது நேரம். ஓகே ஓகே, வாங்க தம்பி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நடந்ததெல்லாம் மறந்திருப்போம், நடப்பதையே யார் பார்க்குறீங்க? வாங்க, welcome. யார் பார்க்குறீங்க? சிறிது நேரம் கழித்து வாங்க. கொஞ்ச நேரம் அக்கா விளாண்டுக்கிட்டு இருக்கேன். பேசுறது கேக்குதா? ஒரே ஒரு நாள் சரியான தூக்கம். ஒரு நாள் நல்லா தூங்கிட்டேன். அப்பா. இவ்வளோ நேரமா? மறந்தே அதே சொல்லி கொடுக்குது.
ஐயையோ!